ரோஹிணிக்கெல்லாம் நம்ம முத்து மீனா உதவியே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, ரோஹிணிக்கு உதவி செய்கிறதும் ஒன்று தான், ஒரு பாம்புக்கு வந்து பால் வைக்கிறதும் ஒன்று தான். அது ரெண்டுமே எப்போ என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி அது நமக்கே தெரியாது. ஸோ அதே தான் ரோஹிணியோட விஷயத்துலையும். ஆனால் முத்து மீனா இப்போ வரைக்கும் ரோஹிணி விஷயத்தில் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோஹிணிக்கு வந்து அவங்க நல்ல விஷயங்களாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களை பார்த்தாலே எரிஞ்சு விழுகிறதா இருக்கட்டும், இவங்களை ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே ஏன் நடக்குது அப்படின்னா அதற்கு காரணமும் நம்ம முத்து மீனா தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற செயலால தான் இப்போ ரோஹிணி வந்து அவ்வளோ தூரத்துக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. சரி, இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்டு இனி நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் மனோஜ்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா மனோஜ்கிட்ட இருந்து தானே முடிச்சிருந்தாங்க. ஸோ மனோஜ்கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறாங்க. மனோஜ் வந்து வசமாக இப்போ வந்து சிக்கிட்டாரு. இதுக்கு முன்னாடியாவது பார்த்தீங்கன்னா ராஜா ராணி கிட்ட ஆதாரம் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் இப்போது மனோஜ் அவரோட வாயாலே சொன்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் அவங்களுக்கு பெரிய ஆதாரமாக இருக்குது. அதை வச்சுட்டு பேசுகிறாங்க. மனோஜ்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனோஜ் இங்கே பாரு, இதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட எங்ககிட்ட பெருசாக ப்ரூஃப் அப்படின்ற விஷயம் எதுவுமே கிடையாது. ஆனால் இப்போ எங்ககிட்ட ப்ரூஃப் இருக்குது, சரியா? நீ இதுக்கப்புறம் தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் உன்னால் எதுவுமே பண்ண முடியாது. ஒழுங்கு மரியாதையாக நான் சொல்கிற விஷயத்த நீ கேட்கறதுக்கு மட்டும்தான் உனக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் அப்படின்ற மாதிரி ராஜாவாக இருக்கட்டும் ராணியாக இருக்கட்டும் ரெண்டு பேருமே சேர்ந்து மிரட்டுறாங்க. மனோஜ் அப்படியே மூஞ்சே இருளடிச்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். கஷ்டப்பட்டு அவர் ஒரு பிளான் போட்டார், எப்படியாவது இவங்களை மாட்டை வச்சு நம்ம வந்து இந்த விஷயத்துலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சாரு. ஆனால் அவங்க நேக்கா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவருக்கு முன்னாடி அவங்க வீடியோ எடுத்து இவருக்கு ஒரு பெரிய பிரச்சனையை கொடுத்துட்டாங்க. ஸோ இதை வந்து அவர் நிச்சயமாக எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். இது அவருக்கு உண்மையிலே பேர் அதிர்ச்சி தான். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா பேய் அறிஞ்ச மாதிரி மனோஜ் இருக்காரு. அப்போ இது நம்ம கடை ராணி, உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி ராஜா சொல்ல, ஸோ அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது மனோஜோட மூஞ்ச பார்க்கணுமே, சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது, அப்படி இருந்துச்சுங்க மனோஜோட மூஞ்சி. ஸோ அதெல்லாம் நீங்கள் எபிசோடில் பார்த்தீங்கன்னா தான் கண்டிப்பாக தெரியும். அண்டு இப்போ ராணிகிட்ட வந்து ராஜா இப்படி கேட்க, அப்போ ராணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்க துணி துவைச்சி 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 என் கையெல்லாம் ரொம்ப வலிக்குதுங்க, எனக்கு ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்புறம் என்னப்பா மனோஜ் ஒரு வாஷிங் மிஷின் எடுத்து வச்சிட வேண்டியதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே மனோஜ் இருந்துக்கிட்டு, டேய் நீங்கள் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கே நியாயமாக தெரியுதாடா, நீங்கள் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கே தப்புன்னு தெரியுமாடா அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ பண்ணதை விட நாங்கள் பண்ணது பெரிய தப்பு கிடையாது, நீ எவ்வளோ பெரிய பழியை எங்கள் மேலே போட்ட, ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இது ஒன்றும் நாங்கள் பண்ணுறது அவ்வளோ பெரிய தப்பெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி இவங்க சொல்லிட்டாங்க. மனோஜுக்கு இப்போ எந்த ஆப்ஷனுமே கிடையாது, வாஷிங் மிஷினை எடுத்து தான் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வேலைக்காரன் ஒருத்தரை கூப்பிட்றாரு, இங்கே வாப்பா, இவங்க கேட்குற வாஷிங் மிஷினை எடுத்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் பேய் அரைஞ்ச மாதிரி இருக்காரு. மனோஜுக்கு இந்த அசிங்கம் தேவைதான். ஏன்னா முத்து மீனாவோட வாழ்க்கையில இவர் கொடுக்காத பிரச்சனையே கிடையாதுங்க. அதுவும் குறிப்பா வந்து முத்துவோட வாழ்க்கையில முத்துவோட வாழ்க்கையில இவர் புகுந்தே விளையாண்டுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, எக்கச்சக்க விஷயங்கள் முத்துவோட வாழ்க்கையில வந்த பிரச்சனைக்கு இவர் தான் முதலு முதல் காரணமாகவும் இருந்திருக்காரு. ஸோ இவருக்கு இப்படி நடக்கிறது பெரிய ஆச்சரியப்படுறதுக்கு ஒரு விஷயம் கிடையாது. தன்னை பெரிய மேதாவி, தான் ஒரு படித்தவன் அப்படின்னு சொல்லி அகம்பாவத்தில் இருக்கிற இவருக்கு இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் தப்பே கிடையாது. அண்ட் அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயாவை தான் காட்டுறாங்க. விஜயா வந்து யோகா கிளாஸ்க்கு போக, அப்போ அந்த யோகா கிளாஸில் என்ன நடக்குது அப்படின்னா, ஏற்கனவே நம்ம முத்து மீனா ஒரு சம்பவம் பண்ணியிருந்தாங்க. கிறிஷுக்காக போய் அவங்கக்கிட்ட பேசி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிறிஷை வெளியே கொண்டு வந்திருந்தாங்க இல்லையா கடைசியாக. அந்த சீனை தான் சொல்லி தான் இந்த விஷயங்கள் நடந்தது அப்படின்ற மாதிரி இவங்க வந்து புனைவா சில கதையை சொல்லி அந்த விஷயம் எப்படி நடந்தது தெரியுமா, நான் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் ஒன்று பண்ணியிருக்கேன், ஒரு பையன் எங்கள் வீட்டில் கிறிஷ் அப்படின்னு சொல்லி இருந்தான், அந்த பையனுக்கும் எங்களுக்கு பெருசாக எந்த தொடர்பும் கிடையாது, அவன் ஸ்கூலில் பண்ண ஒரு சின்ன தப்புனால அவனுக்கு வந்து இந்த மாதிரி சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க. அப்போ என் மனசு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. உடனே ரெண்டாவது பையனை கூப்பிட்டேன், தம்பி இது என்னன்னு பாருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவன் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போனதுக்கப்புறம் நான் போய் அவங்க கிட்ட பேசி அந்த பையனுக்கு நான் வந்து ஜெயிலுக்கு போகாமல், அதாவது சீர்திருத்த பள்ளிக்கு போகாமல் நான் வந்து காப்பாற்றிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்நேரம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே கிளாப் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு கிளாப் சவுண்டு மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்குது. அது யாருன்னு பார்த்தா மீனா. மீனா வந்து அப்போ தான் உள்ளே வர்றாங்க. ஸோ மீனா வந்து நிற்கவும் விஜயா வந்து அப்படியே உழப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட்டு வந்துட்டாளா, கஷ்டப்பட்டு நான் பாட்டுக்கு ஒரு ஃப்ளோவில் போய்கிட்டு இருக்கேன், ஏண்டி குறுக்க குறுக்க வந்து டிஸ்டர்ப் பண்ணுற அப்படின்ற மாதிரி தான் இருந்து விஜய் விஜயாவோட ரியாக்ஷன். ஸோ அப்போ வந்து மீனா கேட்குறாங்க, அத்தை என்னத்தை சொல்கிறீங்க, எப்படிலாம் பண்ணீங்களா, பார்த்தீங்களா எங்கள் அத்தை எவ்வளோ பெரிய நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வஞ்ச புகழ்ச்சி விஜயாவை வந்து நல்லா திட்டோ திட்டுன்னு திட்டுற மாதிரி வேற யாரையோ திட்டுற மாதிரி திட்டுறாங்க. அதாவது எப்படி அப்படின்னா சாடையில தான் வைறாங்க. எங்கள் அத்தை பார்த்தீங்களா இந்த ஊரில் உலகத்தில் எத்தனையோ பேர் பொம்பளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு இப்படியெல்லாம் ஒரு நல்ல மனசு வருமா, எங்கள் அத்தைக்கு தான் அந்த மனசு வந்திருக்குது, மற்றவங்களாம் என்ன சொல்லுவாங்க, இது அந்த பையனை எதுக்கு நம்ம வச்சிருக்கணும், இந்த பையனை எங்கிட்டாவது அனுப்பிடலாம்ல, இந்த பையனை வீட்டை விட்டு வெளியே போய் சொல்லிடலாம்ல, இந்த பையன் இங்கே இருக்கிறதே சரி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க மற்றவங்களா இருந்தா. ஆனால் எங்கள் அத்தை பார்த்தீங்களா இந்த பையனை வந்து காப்பாற்றணும், இந்த பையனுக்கு உதவி செய்யணும், இந்த பையனை வந்து படிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, எங்கள் அத்தை உண்மையிலே கிரேட் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உல்டாவா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சொந்த காசுலேயே சூனியம் வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லலாம் விஜயா. விஜயா வந்து எப்படி வந்து எல்லாத்தையும் பாசிட்டிவாக இவங்க பேசினாங்களோ அப்படியே விஜயாவுக்கு மட்டும் புரிகிற லாங்குவேஜில் நம்ம மீனா பேசிட்டாங்க. பட் இதெல்லாம் இவங்க ஏன் செய்கிறாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம், ஒரு கேள்வி நம்ம மீனாவுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அப்போ மீனா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இங்கேருந்து கிளம்பிட்டாங்க. பூ கொடுக்குறதா வந்தாங்க பார்வதிட்ட. ஸோ பூவெல்லாம் கொடுத்துட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புனதுக்கப்புறம் இந்த விஷயத்தை போய் நம்ம முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. எங்க எனக்கு ஏதோ சம்திங் ராங்காக இருக்குது, உங்கள் அம்மா செய்கிறது சரியே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்து கேட்குறாரு, என்ன மீனா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க அங்கே வந்திருந்தவங்ககிட்ட எல்லார்ட்டையுமே வந்து இவங்க தான் இந்த விஷயத்தை பண்ணதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ரீசன் இருக்குது அப்படின்றத மட்டும் என்னால் புரிஞ்சுக்க முடியுதுங்க. பட் ஏன் எதற்கு அப்படின்னு சொல்லி எனக்கு எதுவுமே தெரியல, ஆனால் ஏதோ ஒரு காரணத்தோட அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது என்னால் புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. முத்துவும் நீ சொல்றது சரிதான் மீனா, நீ வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாங்க நீங்கள் சொன்ன மாதிரி பார்வதி அக்கா தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அந்த ஆன்ட்டி வீடியோ எடுக்கும்போது தான் இவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்துவும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாரு. நீ சொன்னது சரிதான் மீனா, அவங்க ஏதோ ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பட் சீக்கிரமே அது என்ன ஏது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். ஏன்னா அதை நம்ம கண்டுபிடிச்சாதான் அவங்களுக்கு நல்லது. அவங்களால இன்னொரு பிரச்சனை இந்த குடும்பத்துக்கு வர்றதுக்கு கண்டிப்பாக அப்பாவும் ஏற்றுக்க மாட்டாரு, நானும் ஏற்றுக்க மாட்டேன். அவங்களால இன்னொரு பிரச்சனை இந்த குடும்பத்துக்கு வரக்கூடாது அப்படின்றது தான் என்னோட ஆசை மீனா. நம்ம கண்டுபிடிப்போம், பொறுமையாகவே கண்டுபிடிப்போம், என்ன ஏதுன்னு நம்ம பொறுத்திருந்தே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்தும் சொல்லிட்டாரு. மீனாவும் அதே விஷயத்த சொல்லிட்டாங்க. ஓகேங்க, நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அண்ட் இவங்க இங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு ஒரு கால் வருது. ஃபோனில் யார் அப்படின்னா சந்திரா கால் பண்ணுறாங்க. அதாவது நம்ம மீனாவோட அம்மா. மீனாவோட அம்மா கால் பண்ணி மீனா கிட்ட பேசுகிறாங்க. அதாவது அவங்க பதட்டத்தில் பேசுகிறாங்க. மீனா எங்கே மீனா இருக்க, உடனே இங்கே வா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கேட்குறாங்க. அதற்கு ஒன்றும் இல்லைப்பா, கிறிஷோட பாட்டி வந்து இங்கே நம்ம வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன சொல்கிறது எனக்கு என்ன செய்யறதுனே தெரில, நீ உடனே கிளம்பி வந்துரு அப்படின்னு சொல்லி இவங்க சொல்ல, மீனாவுக்கு பெரிய அதிர்ச்சி. என்னடா அது, அவங்க எதுக்கு இப்போ வந்தாங்க, அவங்க தான் பாய் சொல்லிட்டு போயிட்டாங்களே, திரும்ப எதுக்கு வந்தாங்க அப்படின்ற மாதிரி யோசிக்க, அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் கிடையாதுமா, முதல்ல நீங்க வா, இங்க வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன ஏதுன்னு பேசி தெரிஞ்சுக்கிருவோம், நீ இங்க சீக்கிரம் கிளம்பி வா, இவங்க எங்களால் சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்திரா சொல்ல, உடனே மீனா முத்து கூப்பிட்டு எங்க வாங்க, கிறிஷோட பாட்டி வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, நம்ம என்ன ஏதுன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா முத்துவை கூப்பிட்டு நேரம் கிளம்பிட்டாங்க. இங்க வந்து பார்த்தா இந்த பாட்டியம்மா கத்திக்கிட்டு இருக்குது, கிறிஷை என் கூட மரியாதை அனுப்பிச்சு வைங்க, அதெல்லாம் முடியவே முடியாது, கிறிஷ் என் கூட வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்ல, அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சந்திரா எங்க விளையாட போயிருக்காங்கங்க, பொறுங்க வரட்டும், வந்தோடனே கூட்டு போங்க, நான் கூட்டு போக வேணாம்னு சொல்லலை, விளையாட போயிருக்கான், வந்ததும் கூட்டு போங்க. அதே மாதிரி முத்து மீனாவுக்கு ஃபோன் பண்ணிட்டேன், அவங்களும் இப்போ வந்துருவாங்க, அவங்க கிட்ட சொல்லிட்டு கூட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்க கிட்டலாம் நான் எதுக்கு சொல்லணும், என் பேர பிள்ளைய கூட்டு போறதுக்கு நான் எதுக்கு அவங்க கிட்டலாம் பர்மிஷன் வாங்கணும், அவங்க சொல்லி தான் நான் வந்து கூட்டு வந்தேனா, இல்லை அவங்க சொல்லி தான் என் பேர பிள்ளை ஸ்கூலுக்கு போனானா, அவங்க சொல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக அவங்க சொல்லி நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி இவங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போதே இங்கே வந்துடுறாங்க நம்ம முத்துமீனா. ஸோ முத்துமீனா வந்து என்னம்மா உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, உங்களுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி நீங்கள் நடந்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே பாரு மீனா, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ என்னோட பேரனை அபகரிக்க பார்க்குறீங்க, என் பேரனை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, இவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா அது திடீர்னு வர்றாங்க திடீர்னு போகிறாங்க, என் பேர பிள்ளைய அபகரிக்க பார்க்குறீங்கன்றீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க, இவங்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவுக்கு இப்போ வரைக்கும் புரியலை. ஸோ ஆனால் நமக்கு தெரியும் ரோகிணி பார்த்த வேலை தான் அது அப்படின்றது. ஏன்னா ரோகிணி எவ்வளோ கேவலமான விஷயங்கள் பண்ணாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இவங்களால ஒரு விஷயத்தை செய்ய முடியல அப்படின்னோடையும் உடனே அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி அழுது, என்னோட வாழ்க்கையே போச்சு, அவ்வளோதான், இதுக்கப்புறம் நான் வாழவே முடியாது, நான் தற்கொலை தான் பண்ணிக்கிறணும், நான் அவ்வளோதான் அந்த சாக போகிறேன் அப்படின்னு சொல்ல போய் தான் அந்த அம்மா அங்கேருந்து கிளம்பி வந்தாங்க. ஐயோ நம்ம பிள்ளை கஷ்டப்படுறாளே, நம்ம பிள்ளைக்கு நம்ம உதவி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இங்கேருந்து பதறி அடித்து ஓடி வந்தா இங்கே இவங்க என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்களா, இங்கே வந்து அந்த அம்மா இவங்க கூட பிரச்சனை பண்ணி இவங்க கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஏற்கனவே வந்து நம்ம வித்யா சொன்ன மாதிரி தான், வித்யா வந்து ஒரு விஷயத்த தெளிவாக சொல்லிட்டாங்க. இங்கே பார், உன்னை விட கிறிஷுக்கு இப்போதைக்கு அவங்க தான் முக்கியம், அவங்க போக்கில் விட்டுரு, அவங்க கிறிஷை நல்லா பார்த்துக்கிடுவாங்க, ஏன் நீ தத்து கூட கொடுத்துடலாமே அப்படின்ற மாதிரி வித்யா சொன்னாங்களே, அதுதான் உண்மையும் கூட. கண்டிப்பாக தத்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அதை செஞ்சுட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது.
இல்லைன்னா கண்டிப்பாக கிறிஷோட லைஃப் தான் கேள்விக்குறியாயிரும். ஏன்னா கிறிஷோட லைஃப்பை பாருங்களேன், ரொம்பவே கிரிட்டிக்கலாக இருக்குது. அவருக்கு வந்து அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கூட தெரியாது. அவரோட லைஃப் அவர் போன போக்கில் அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்குது. அதனால தான் முத்து மீனா வந்து வருத்தப்படுறாங்க. அந்த பையனுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிடக்கூடாது, அவனுக்கு அமைஞ்ச வாழ்க்கை சரியாக இருக்கணும், அதை வந்து நம்ம கரெக்டாக வந்து அந்த பையனுக்கு அமைச்சு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து மீனா ஆசைப்படுறாங்க. அப்படின்னா அதற்கு முக்கியமான ரீசன் அப்படின்னா இதுதான். ஸோ அந்த பையன் நல்லா இருக்கணும், அவன் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், அவன் மனநிலையும் சரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க இந்த விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முத்து வந்து அந்த பாட்டிக்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுறாரு. நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்க, உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, அதை வந்து தயவு செஞ்சு எங்ககிட்ட சொல்லுங்கள். நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்த மனசில் வச்சோ இல்லை சம்திங் ஏதோ ஒரு விஷயத்துக்காகவோ எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பட் இது எதனால அப்படின்றத எங்களால் புரிஞ்சிக்கவே முடியல. ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகள் வந்து இந்த விஷயத்தில் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனால் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் பர்ஃபெக்டாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னைக்கு எபிசோட் நடந்த விஷயங்கள் இவ்வளோதாங்க. அண்ட் நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. So மக்களை வணக்கம். இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு என்ன சொல்ல கொஞ்சம் சீரியலை பற்றின விஷயங்களை பார்த்துருப்போம். பட் இப்போ நம்ம அதை ட்ரோல் பண்ணுறதுக்கான விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள் முத்து மீனா பண்ணுற விஷயத்த. ஏன்னா ரோகிணியை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு செய்கிறது வேஸ்ட்டு, சுத்த வேஸ்ட்டு. ரோகிணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க தான் ஓடி ஓடி போய் நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அப்படி நல்ல விஷயம் பண்ணி ரோகிணி கிட்ட இருந்து என்ன வாங்கி கட்டிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒன்றுமே கிடையாது. ரோகிணி இப்போ வரைக்கும் இவங்களை பழி வாங்குறது எப்படி அப்படின்றத மட்டும்தான் அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களை ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க, அவங்க பிளான் பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சாகணும் அப்படின்னு சொல்லி குறுக்கு மார்க்கா, அதாவது கோக்கு மார்க்கா அவங்க யோசிக்கிறாங்க. இவங்கள மாதிரிலாம் கிடையாது. அவங்க வந்து ஒரு கேவலமான ஒரு பிறவி. முத்து மீனாவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அவங்களுக்கு கிடைக்கிற விஷயமோ இல்லை அவங்க சொல்கிற விஷயத்துல ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க, நியாயமாக இருப்பாங்க. ஆனால் ரோகிணி அப்படி கிடையாது. ரோகிணி வந்து தன்னோட சுயநலம் மட்டும்தான் அவங்களுக்கு முக்கியம். அவங்களோட சுயநலத்துக்காக எந்த எல்லையும் எக்ஸ்ட்ரீம் லெவல் எவ்வளோ தூரத்துக்கு எல்லை இருக்குதோ அந்த எல்லைக்கும் போவாங்க. எனக்கு என்னோட லைஃப் வேணும், அந்த லைஃப்பை காப்பாற்றிக்கிறதுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன், குறுக்க யார் வந்தாலும் அதை பற்றின கவலைகள் எனக்கு இப்போ கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி தான் எல்லா விஷயத்தையும் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பண்ணவும் போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது முத்து மீனாவுக்கு இது கண்டிப்பாக ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம். எதற்காக போய் அவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்கக்கிட்ட அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு இவ்வளப்பட்டும் இவங்க வந்து திருந்த மாட்டாங்க, திருந்த போகிறது கிடையாது. ஸோ என்னதான் நடந்தாலும் பரவாயில்ல, ரோகிணியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருப்பாங்க. அவங்களோட சுயநலம் மட்டும்தான் அவங்கள பொறுத்த வரைக்கும் முக்கியம். அடுத்து முத்து மீனா வந்து இவங்களை வந்து நம்ம சும்மா விடக்கூடாது. ஏன்னா இப்போ வரைக்கும் ரோகிணி வந்து பெருசாக கிரிமினல் வேலை அப்படின்னு சொல்லி பார்க்கல. ஆனால் இதுக்கப்புறம் வந்து ரோகிணி வந்து ஒரு முக்கியமான ஒரு கிரிமினல் வேலை பார்க்க போகிறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நாள் வரைக்கும் இருந்த ரோகிணி அப்படின்றது வேற, ஆனால் இப்போ இருக்க போகிற ரோகிணி அப்படின்றது வேற. அது என்னன்னு கேட்குறீங்களா? இதுக்கப்புறம் ரோகிணி செய்ய போகிற விஷயங்கள் தான் ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அவங்க ஒரு முக்கியமான வேலை பார்க்குறாங்க.
அது என்ன அப்படின்னா, முத்து மீனா இருக்கிறவர் நமக்கு வந்து பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இவங்க எப்போ பார்த்தாலும் நமக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இவங்களை நம்ம ஏன் நிம்மதியாக இருக்க விடணும்? இவங்க நிம்மதியாக இருந்தால் தான் நமக்கு பிரச்சனை கொடுக்குறாங்க, நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க. அதனால இவங்க இதுக்கப்புறம் நிம்மதியாகவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி அடுத்த கட்டமாக ஆட்களை, இது வரைக்கும் அடியாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தனை மட்டும்தான் இறக்கியிருந்தா சிட்டியை மட்டும். ஆனால் இப்போ அதை தாண்டி ரோகிணி பெரிய அடியாட்கள்லாம் இறங்கி பெரிய கேங்ஸ்டார் லெவலுக்கு, ஒரு பெரிய டான் லெவலுக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா பெரிய சம்பவங்கள்லாம் பண்ண போகிறாங்க. ஏன்னா அப்போ தான் கிறிஷையும் இவங்களையும் வந்து நம்ம முத்து மீனா கிட்டேருந்து காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. இவ்வளவு நாள் வந்து அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக இருப்பாங்க நம்ம முத்து மீனா. அண்ட் எந்த பிரச்சனை வந்தாலும் சேர்ந்தே செய்வாங்க, சம்பவம்னாலும் சேர்ந்தே செய்வாங்க, அப்படி தான் போய்கிட்டு இருந்தது. ஆனால் ரோகிணி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒன்று போல தான் யோசிச்சாங்க. ரோகிணிக்கு எதிராக இவங்க செயல்பட்டாங்க. ஸோ ரோகிணி பண்ணுறது தப்பு அப்படின்றத இவங்க கண்டுபிடிச்சாங்க. ஸோ இது உண்மையிலே நல்ல விஷயமா இருந்தாலும் அது வந்து ரோகிணிக்கு பிடிக்கல, அது வந்து ரோகிணிக்கு உடன்பாடே கிடையாது. அதனால ரோகிணி ரொம்ப ட்ரிகர் ஆயிட்டாங்க, என்னடா இது இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் இப்போ ரோகிணி அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன பண்ண போறாங்க அப்படின்னா இவங்களை முடிச்சு விடுறதுக்கு என்ன வழி? ஏன்னா இவங்களை இப்படியே விட்டோம் அப்படின்னா நமக்கு டேஞ்சர். ஸோ அந்த டேஞ்சர் இல்லாமல் தப்பிக்கணும் அப்படின்னா இவங்களை ஏதாவது பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு எடுத்திருக்காங்க. உண்மையிலே அவங்க எடுத்தது இப்போதான் நல்ல முடிவு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் வரைக்கும் இருந்தது வேற, ஆனால் இப்போ நம்ம ரோகிணி எடுத்திருக்காங்களே இதாங்க முடிவு, இதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா முத்து மீனாவெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, அவங்க பண்ற சேட்டைக்கு அவங்க பண்ற வேலைக்கு. ஏன்னா ரோகிணிக்கு எங்க சுத்தினாலும் நான் நல்லது செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறாங்க. அதுக்காகவே இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம ரோகிணி செஞ்சாங்கன்னா செம்மையா இருக்கும். இல்லை அப்படின்னா இவங்க திருந்தவே மாட்டாங்க கடைசி வரைக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயத்த ரோகிணி எப்போ செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ அப்ப இருந்து தான் இவங்க திருந்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா அதை தாண்டி இவங்க திருந்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அண்ட் முத்துவுக்கு இப்போ ரோகிணி மேல ஒரு பெரிய சந்தேகம் வந்திருக்கு. முத்துவுக்கா இருக்கட்டும் மீனாவுக்கா இருக்கட்டும் ரோகிணி மேல ஒரு பெரிய சந்தேகம் வந்திருக்குது. அண்ட் அது போக இன்னைக்கு நடந்த சம்பவங்கள் இருக்கு இல்லையா, இதுவும் வந்து அவங்கள சந்தேகப்பட வச்சிருக்குது. அந்த என்ன சம்பவம் அப்படின்னா, அதாவது கிறிஷோட பாட்டிக்கு எப்படி கிறிஷ் இங்க இருக்கா அப்படின்னு சொல்லி தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சந்தேகம் ஒன்று வந்திருக்குது. அந்த சந்தேகம் தான் இதுக்கப்புறம் ரோகிணியை மாற்றுறதுக்கு ஒரு பெரிய வழியா அமையப்போகுது. ஏன்னா அந்த சந்தேகம் வராத பட்சத்தில் வந்து ரோகிணி தப்பிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ முத்து மீனாவுக்கு வந்து சந்தேகம் வந்துருச்சா, கண்டிப்பா இவங்க அடுத்து என்ன செய்வாங்க அப்படின்னா இது என்ன ஏது அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அந்த முயற்சியில உண்மையிலேயே பலன் கிடைச்சிச்சு அப்படின்னா சூப்பரா இருக்கும். ஏன்னா ரோகிணிக்கு இதுதான் அவங்க செய்யற ஒரு மிகப்பெரிய தண்டனை, ஒரு மிகப்பெரிய ஆப்பா இருக்கும். இல்லை அப்படின்னா ரோகிணியோட ஆட்டம் நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கும். ஸோ இப்போ அதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி. இதுக்கப்புறம் அவங்க தப்பிக்கவே முடியாது அப்படின்றதான் உண்மை. ஏன்னா முத்து மீனாவுக்கு சந்தேகம் எப்போ வந்துருச்சோ அப்போ இருந்தே பார்த்தீங்கன்னா பிரச்சனையும் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது நாள் வரைக்கும் முத்து மீனா பெருசாக இதுலேயும் இன்வால்வ் ஆக மாட்டாங்க, சந்தேகப்பட மாட்டாங்க. ஆனால் இப்போ ரோகிணி விஷயத்துல அவங்க வந்து பயங்கரமாக சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ரோகிணி மேலே ஏதோ தப்பு இருக்குது அப்படின்ற அளவுக்கு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது போதாதாங்க அவங்க வந்து ரோகிணியை பற்றி கண்காணிக்க, ரோகிணி என்ன விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க இந்த ஒரு விஷயம் போதும். இந்த விஷயம் இருந்தாலே நிச்சயமா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன ஏது அப்படின்னு சொல்லி அலசி ஆராய்ஞ்சி எப்படியாவது இந்த பிரச்சனையை எவ்வளோ சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வந்து முடிச்சிருவாங்க. ஏன்னா அவங்களோட குணம் அப்படி. முத்துவாக இருக்கட்டும் மீனாவாக இருக்கட்டும் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதை முடிக்காமல் விட மாட்டாங்க. எப்படியாவது இந்த பிரச்சனையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க முழுசாக செயல்படுவாங்க, முடிச்சும் காட்டுவாங்க. பல விஷயத்தில் வந்து அதை முடிச்சும் காமிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறமும் அதே விஷயத்தை தான் செய்ய போகிறாங்க. ரோஹிணி யார், என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க எங்கேருந்து வந்தாங்க அப்படின்றது முதற்கொண்டு இதுக்கப்புறம் அவங்க ஆராய போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி அண்ட் முத்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ரோஹிணிக்கு வந்து ஒரு ஆப்பு வைக்க போகிறாங்க. சாரி, மீனா முத்தும் சேர்ந்து நம்ம ரோஹிணிக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பு வைக்க போகிறாங்க. இவ்வளோ நாள் நடந்த சம்பவங்கள் அப்படின்றது வேற, அண்ட் இதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள், நடக்க போகிற சம்பவங்கள் அப்படின்றது வேற. ஒட்டுமொத்தமாகவே எல்லாமே மாறப்போகுது. இப்போ வேணால் எல்லாமே வந்து முத்து மீனாவுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் ரோஹிணி இதுக்கப்புறம் ஒரு பயங்கரமான முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முடிவில் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இது நாள் வரைக்கும் அவங்க அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அவங்க சந்திச்சது கிடையாது. பட் இதுக்கப்புறம் வந்து முத்து மீனா ஒரு மிகப்பெரிய சந்திக்க பிரச்சனைகள்லாம் சந்திக்க போகிறாங்க. ரோகிணி முழுக்க முழுக்க ஒரு வில்லியாக மாறி இதுக்கப்புறம் அவங்க எல்லா விஷயத்தையும் செய்ய போகிறாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா முத்துவால் அவங்களுக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருந்தது. அவங்களும் பொறுமையாக இருந்தாங்க. இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே இதுக்கப்புறம் பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா நம்ம சர்வே பண்ண முடியாது அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அடுத்த அடி அவங்க அடிக்க போகிறாங்க. இனிமேல் நீ அடிக்கக்கூடாது, நான் தான் அடிப்பேன், நீ அதை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்துக்குமே ரெடி ஆயிட்டாங்க. ஸோ முத்து மீனா இந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்க போகிறாங்க? ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து உண்மையிலே ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ அதனால முத்து மீனா எப்படியாவது இந்த பிரச்சனையை சமாளிக்கணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. கண்டிப்பாக சமாளிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இருந்தாலும் இது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். கூடிய சீக்கிரமே முத்து மீனாவுக்கு அது புரிஞ்சிடும். ஏன்னா முத்து மீனா பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்தையுமே ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு நல்ல நோக்கத்தோட தான் பார்ப்பாங்க. ஆனால் ரோகிணி அப்படி கிடையாது. ரோகிணி வந்து ஒரு வன்மகுடன், முழுசாக வன்மத்தோட பார்ப்பாங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி அவங்க முழுசாக வன்மத்தோட தான் பார்ப்பாங்க. அவங்ககிட்ட வந்து வன்மம் மட்டும்தான் இருக்கும். ஸோ அந்த வன்மம் தான் இப்போ அவங்களுக்கு வந்து எதிராக மாறி அவங்களையே அழிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா இவங்களே அவங்களே அழிச்சுக்கிருவாங்க. ஸோ அதுதான் உண்மை. இப்போ அந்த வன்மமே இவங்களை வந்து அழிக்க போகுது. இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆப்பு காத்திருக்குது. அந்த ஆப்புலேருந்து அவங்களால தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ இதுதாங்க ரோகிணியோட நிலைமை. ரொம்ப கவலைக்கிடமாக போய்கிட்டு இருக்குது. ரோகிணி இதுக்கப்புறம் என்ன செஞ்சாலும் இந்த பிரச்சனை மட்டும் கிடையாதுங்க, என்ன செஞ்சாலும் ரோகிணி மாட்டிக்கிடுவாங்க. இதுக்கப்புறம் சின்னதாக ஒரு தப்பு பண்ணாலும், அதாவது ஏன் ஒரு தும்மலே போட்டாலும் ரோகிணி மாட்டிக்கிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்கள சுற்றி வந்து பிரச்சனையை வந்து பெருசாக்கி வச்சுருக்காங்க. எல்லாரு கூடயும் வம்புழுக்கிறது, யார் சொல்கிறதையும் மதிக்கிறது கிடையாது. எல்லாரையும் பார்த்திங்கன்னா தனக்கு கீழே தான், தனக்கு அடிமை அப்படின்ற ஒரு ரேஞ்சுக்கு வச்சுருக்காங்கன்றதுனால இதுக்கப்புறம் ரோகிணி கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா எதுலேயுமே தப்பிக்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் ரோகிணி மாட்டிக்கிட்டாங்க. ஸோ ரோகிணி இதுக்கப்புறம் எப்படி வெளியே வர போகிறாங்க, இந்த பிரச்சனையிலேருந்து என்ன செஞ்சு சரி செய்ய போகிறாங்க அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா ஏதோ ஒரு விஷயம் செஞ்சு இந்த பிரச்சனையிலேருந்து அவங்க வெளியே வரணும். ஸோ இந்த விஷயத்துலேருந்து அவங்க வெளியே வர்றாங்க அப்படின்னா உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த விஷயம் வந்து எவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்றது எல்லாருக்குமே நமக்கும் நல்லா தெரியும், நம்ம ரோகிணிக்கும் நல்லா தெரியும். அதனால ரோகிணி இந்த பிரச்சனையிலேருந்து எப்படியாவது வெளியே வரணும் அப்படின்றதுக்காக சூப்பரான அடுத்தடுத்த சம்பவங்களை செய்வாங்க. அண்டு அதுதான் அவங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே மாற்ற போகுதுங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் இருந்த விஷயங்கள் அப்படின்றது வேற, அண்ட் இதுக்கப்புறம் இருக்க போகிற விஷயங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா டோட்டலாகவே வேறு. ஸோ அதுதான் இதுக்கப்புறம் அவங்களோட லைஃபே மாற்ற போகுது. அந்த லைஃப் தாங்க அவங்களுக்கு வந்து அடுத்த ஒரு வாழ்க்கையை கொடுக்க போகுது. ஏன் அப்படின்னா அந்த வாழ்க்கை அப்படின்றது ரொம்ப கஷ்டப்பட்டு போய்கிட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்குது. ஸோ அதனால் இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படி இல்லாமல் நம்ம எதிர்பார்த்த சம்பவங்கள்லாம் நடக்கிறதுக்கான, ஏன்னா நம்ம எதிர்பார்க்கிறோம், நிறையா சம்பவங்கள் எதிர்பார்த்துக்கிறோம், இந்த மாதிரிலாம் நடக்கணும் இந்த மாதிரிலாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த மாதிரி சம்பவங்கள் வந்து இதுக்கப்புறம் நடக்குமா அப்படின்றது கொஞ்சம் கேள்விக்குறியாக இருந்தாலும் பட் நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம லைஃப் ஓடுது. ஸோ அதே மாதிரி தான் இந்த விஷயமும் நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புகிறோம். நடந்ததுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். அப்படி நடக்கலை அப்படின்னா கொஞ்சம் வேதனை தான். ஏன்னா இவ்வளோ தான் ஆசைப்பட்டோம், ரோஹிணி வந்து மாட்டணும், ரோஹிணி பற்றின விஷயங்கள் வெளிச்சத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்பட்டோம். ஸோ அது நடக்குமா அப்படின்ற கேள்வி நம்ம மனசுக்குள்ளே நிச்சயமாக எழுந்திருக்கு. கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நடக்கும்னு நினைக்கிறீங்களா, நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? ஸோ உங்களோட கமெண்ட் என்ன அப்படின்றத நீங்கள் பதிவு பண்ணுங்கள். அண்ட் அது போக இதுக்கப்புறம் நம்ம முத்து மீனா ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். இவ்வளோ நாளைக்கு எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது, ஆனால் இதுக்கப்புறம் முத்து மீனா ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலம். ரோஹிணி எப்போ வேணால் என்ன வேணால் செய்யலாம் அப்படின்றது தான் உண்மை. ஸோ நிச்சயமாக அவங்க செய்வாங்க. ஏன்னா இவங்களை பற்றின விஷயத்தை வந்து வெளியே கொண்டு வர்றாங்க, அதுக்கான ஒரு முடி முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாலே போதும், அவங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்ககிட்டேருந்து தப்பிக்கிறது வந்து கொஞ்சம் கடு கஷ்டமான விஷயந்தான். ஸோ ரோஹிணி வந்து இதுக்கப்புறம் ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணி அடிக்க போகிறாங்க. நம்ம முத்து மீனாவால் அதை தடுக்க முடியுமா, அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முடியுமா அப்படின்றது தான் இதுக்கப்புறம் வர்ற முக்கியமான சம்பவங்கள். பட் நம்பிக்கை இருக்குங்க, நம்ம முத்து மீனா இந்த பிரச்சனை தப்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலும் அது எப்படி அப்படின்னு யோசிக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரோகிணி தான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்றது அது அவங்களுக்கே தெரியாது அப்படின்றதுனால நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம், எப்படி வந்து இவங்க இந்த விஷயத்தை செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பொறுத்துட்டு தான் பார்க்கணும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்கள் வீடு தேடி வரும். Thank you for வாட்சிங்.